ராமதாஸ், மருத்துவர் ராமதாஸ் அவர்களோட இரண்டாவது மனைவி சுசீலா அவங்களோட 50வது ஆண்டு திருமண விழா கொண்டாடினதற்கான புகைப்படம் அபிஷியலா பத்திரிகைகளில் வெளிவந்து பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. அதற்கிடையில சிலர் வந்து ராமதாஸோட தனிப்பட்ட வாழ்க்கையை நம்ம பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு, ஏன் ராமதாஸ் ஆதரவாளர்கள் வந்து பெருசா வைக்கிற ஒரு அறிவுபூர்வமான வாதம் என்ன அப்படின்னா, அவர் 2 மனைவி வச்சுப்பாரு, 3 மனைவி வச்சுப்பாரு, எத்தனை வேணா வச்சுக்கிட்டோம், அவரோட அரசியல் என்ன, கருத்தியல் என்ன, அதை வச்சுதான் நாங்கள் அவரை அணுகுவோம், ஆக அவர் தனிப்பட்ட வாழ்க்கை குறித்தெல்லாம் எங்களுக்கு பெருசா கவலை இல்லை அப்படின்னு ஒரு உருட்டு. இது உலகமாக உருட்டு. இப்படி உருட்டும் போது இப்படி உருட்டணும், அப்படி உருட்டும் போது இப்படி உருட்டணுங்கிற மாதிரி ஒரு கவுண்டமணி காமெடியே பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம பாமக ராமதாஸ் ஆதரவாளர்கள் தரப்பு. இன்னொரு தரப்பு அன்புமணி தரப்பு வந்து சுசீலாவை ஒரு கொச்சையான வார்த்தைகள்ல கேவலப்படுத்துற வேலையை, சுசீலாவை கேவலப்படுத்துவதன் மூலமாக ராமதாஸை கேவலப்படுத்துற வேலையில இறங்கியிருக்காங்க. ராமதாஸோட தனிப்பட்ட வாழ்க்கையை நம்ம பேசணுமா, இந்த ரெண்டு தரப்பும் பேசுறதுக்கான நம்மோட பதில் என்ன அப்படிங்கிறத ஒரு குறிப்பிட்ட சில தரவுகளோட, நம்ம ஏன் ராமதாஸோட தனிப்பட்ட வாழ்க்கையை பேசணுங்கிறதுக்கு சில ஆதாரப்பூர்வமான தரவுகளோட இந்த பதிவை பார்க்க போறோம். விவரமா பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். பதிவை நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம பார்வையாளர்கள்கிட்ட ஒரு வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறோம். ஏன் அப்படின்னா, நம்ம கடந்த ஆகஸ்ட் மாதம் சுத்தமாக நம்மளால தொடர்ச்சியாக பதிவுகளை போட முடியல. நிறைய விட்டு விட்டு பதிவுகள் போட்டதுனால கோச்சுக்கிறாதீங்கப்பா, கோச்சுக்கிறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்வையாளர்கள்ட்ட கேட்டுக்கிறோம். இந்த மாதத்துல இருந்து தொடர்ச்சியா நம்ம எந்த சமரசமும் இல்லாம, எந்த இடைவெளியும் இல்லாம இயங்குவோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். ராமதாஸ் சுசிலா தரப்பான செய்திகள் வந்து இப்பதான் முதல் முறையா வெளியே வந்துச்சு, அதனால நாங்க பெருசா ஷாக் ஆயிட்டோம், ஐயோ பெரிய புயலை கிளம்பிருச்சு, பூதம் கிளம்பிருச்சு அப்படின்லாம் நம்ம ஷாக் ஆகுற அளவுக்கு அந்த செய்தியில ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா வருஷ கணக்கா மாச கணக்கா தொடர்ச்சியா திரு CN Ramamurthy அவர்கள் வந்து இந்த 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 மாதிரியான ராமதாஸ் தரப்பு மீதான சில குற்றச்சாட்டுகளை, இந்த மாதிரியான செய்திகள் எல்லாம் வெளியிட்டுக்கிட்டு தான் இருக்காரு. குறிப்பா சுசிலா குறித்தான செய்திகளை அவர் எப்பவோ வெளியிட்டாரு. அதனால இந்த செய்தியில நமக்கு ஷாக்கு கிடையாது. ஆனா இது அபிஷியலா பத்திரிகையிலே வந்தது என்ன அப்படிங்கிறது நம்ம குறித்து விவாதிக்க தான் திரு CNR கிட்டே நம்ம ஒரு பேட்டியை எடுத்து போட்டிருந்தோம். குறிப்பா இந்த செய்தியை வெளியே வர்றதுக்கு முன்னாடி நான் என்ன கவனிக்கிறேன் அப்படின்னா, திரு CNR கிட்ட நம்ம பேட்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பதிவை போட்டிருந்தோம் நம்ம அரசியல் வெங்காயம் சேனல்ல. என்ன அதுல பேசியிருந்தோம் அப்படின்னா, ராமதாசும் சரி சுசிலாவும் சரி, அவங்க ரெண்டு பேரும் உண்மையை வெளியே வெளிப்படையா பேசி ஆகணும். அது அவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப சால சிறந்தது, நன்மை பயக்கும். இல்லைன்னா எதிர்காலங்கள்ல அது தேவையில்லாத குழப்பத்தை விளைவிக்கும். ராமதாசும் தனக்கு இவங்க தான் மனைவிகள், இவங்க தான் மகள்கள், மகன்கள், இவங்க தான் வாரிசுன்னு வெளிப்படையா அறிவிச்சுட்டு போக வேண்டிய தேவை இருக்கு. சுசீலாவுக்கும் தனக்கான அங்கீகாரத்தை தேடிக்க வேண்டிய தேவை இருக்கு அப்படின்னு நம்ம கடைசியா ஒரு பதிவு போட்டிருந்தோம். அந்த பதிவு போட்டதுக்கு பிறகாதான் சுசீலா ராமதாஸ் குறித்தான அந்த ரகசியம் வந்து அபிஷியலா பத்திரிகையிலே வெளியே வந்திருக்கு. ஒருவேளை நம்மளோட பதிவு கூட அதுக்கு காரணமா அமைஞ்சிருக்கலாம், அவங்களுக்கு அந்த எண்ணத்தை கொடுத்துருக்கலாம், உறுதியா சொல்ல முடியாது, நாமளும் ஒரு காரணம். ஆனா ஆக அந்த பதிவு வந்தது பிறகுதான் அது வந்திருக்கு. இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம். பலர் வந்து இந்த வாதங்களை எப்படி வைக்கிறாங்க அப்படின்னா, அது அவரோட தனிப்பட்ட வாழ்க்கை, ராமதாஸ் தரப்பே வச்சுக்கோங்களேன், ஆதரவாளர்கள் அவரோட தனிப்பட்ட வாழ்க்கை, அவர் எத்தனை பொண்டாட்டி வேணா வச்சுப்பாரு, பல்லு இருக்கிறவன் பக்கோடா சாப்பிடுவான் அப்படிங்கிற மாதிரியான ஆதரவு கருத்துக்கள்ல இந்த மாதிரியான சர்க்காஸ்டிக் கருத்துக்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சிலர் முற்போக்குங்கிற பேர்ல வந்து நீ நமக்கு எதுக்குப்பா அரசியல்னா அரசியல் பேசணும், அவரோட தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து நமக்கு என்ன, அதனால நமக்கு என்ன லாபம் என்ன நட்டம், அதனால அவருக்கு தனிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் குறித்து நம்ம பேச வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு சிலர் தங்களோட முற்போக்கு கருத்துக்களை எடுத்துட்டு வந்து முட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நாம எதுக்காக ராமதாஸோட தனிப்பட்ட வாழ்க்கையை பேசணும் அப்படிங்கிறதுக்காக சில தரவுகளை கொடுக்குறேன் நான். 1939 ராமதாஸ் பிறக்கிறார். நான் சொல்ற அந்த தரவுகளை கவனிச்சுக்கிட்டே வாங்க. 1939 ராமதாஸ் பிறக்கிறார். 1965 ராமதாஸோட முதல் திருமணம் நடக்குது சரஸ்வதி கூட. அந்த சரஸ்வதி கூட முதல் திருமணம், ராமதாஸோட முதல் திருமணம் நடக்கும்போது ராமதாஸ் படிச்சுட்டு இருக்கிறதா அவரே பல பேட்டிகளில் சொல்லியிருக்கார். அதுக்கப்புறம் சரஸ்வதி அவர்களுக்கு வந்து 15 வயசு தான் திருமணம் நடக்கும்போதுன்னு அதையும் ராமதாஸே பேட்டியில சொல்லியிருக்கார். அந்த திருமணம் நடக்கும்போது அவங்களுக்கு 15 வயசு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. 39ல பிறக்கிறாரு, 65ல இப்பதான் 60வது ஆண்டு திருமண விழா ஜூன் மாசம் கொண்டாடினாங்க அந்த 60வது திருமண ஆண்டு. அப்ப அன்புமணி கூட அதுக்கு போலன்னு சர்ச்சையாச்சு. அப்போ 1900 இந்த 2025ல இருந்து 60 ஆண்டுகளை நம்ம கழிச்சோம்னா 1965ல ராமதாஸ் சரஸ்வதிக்கு திருமணம் நடந்திருக்கு. சரஸ்வதிக்கு அப்ப 15 வயசு, ராமதாஸ்க்கு 21 அல்லது 22 வயசு. தான் படிக்கும் போதே தானே திருமணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு தான் ராமதாஸ் வந்து அதை ஒரு பெருமையா காதல் திருமணம் பண்ணி அடிச்சு உதைச்சு திருமணம் பண்ணதா CNR சொல்றார். அப்படியே அடிச்சு உதைச்சி அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட காதல் திருமணம் காதலிச்சு வீட்டை விட்டு வெளியே வந்து திருமணம் பண்ணத இவர் என்ன மாதிரி உருட்டி சொல்றாருங்கிறத பாருங்க. காதல் திருமணம் இல்லைங்கிற மாதிரி தானே எல்லா ஏற்பாட்டையும் பண்ணி நானே எனக்கு திருமணம் பண்ணிக்கிட்டேன். இப்பவும் பல இளைஞர்கள் அவங்களே தான் அவங்களுக்காக திருமணம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு பேர் இப்ப நம்ம காதல் திருமணங்கிறோம். ஆனா ராமதாஸ் அதுக்கு பேர் நாடக காதலுங்கிறார். அதை நம்ம பின்னாடி வருவோம். என்ன மாதிரி அவர் உருட்டுறாரு அப்படிங்கிற வார்த்தை ஜாலங்களை நம்ம சொல்றோம். இப்போ விஷயத்துக்கு வருவோம். 39 பிறப்பு, 65 திருமணம். திருமணம் நடக்கும்போது சுசீலாவுக்கு 15 வயசு. அதுக்கப்புறம் 67லே திருமணமான ஒரு வருஷம் 2 வருஷத்திலே முதல் குழந்தை ஸ்ரீகாந்தி பிறக்கிறாங்க. அதுக்கப்புறம் 68ல அன்புமணி, அதுக்கப்புறம் 70க்குள்ள மூணாவது குழந்தை வந்து இது யாரு, அவங்க பேர் கவிதா. 3 குழந்தை பிறந்துடுறாங்க 70க்குள்ள. 65ல திருமணம், 70க்குள்ள 3 குழந்தைகள் பிறக்கிறாங்க. 75ல ரெண்டாவது திருமணம், 10 வருஷம் கழிச்சு ரெண்டாவது திருமணம் பண்றாரு ராமதாஸ். இப்பதான் 50 ஆண்டு திருமண விழா கொண்டாட்டத்தை முடிச்சார். நீங்க 2025ல இருந்து 50 ஆண்டுகளை கழிச்சிங்கன்னா 1975 வரும். அப்ப 75ல ரெண்டாவது திருமணம் பண்றாரு. இதுல நம்ம இன்னும் முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, அவரோட முதல் திருமணம் பண்றப்ப அவங்களோட மனைவியோட வயசு 15. 15 வருஷம் 10 வருஷம் கழிச்சு ரெண்டாவது திருமணம் பண்றாரு. ராமதாஸ்க்கு 30-35 வயசு ஆகுதப்போ அப்ப ரெண்டாவது திருமணம் பண்றாரு. அப்பையும் சுசீலாவுக்கு வயசு 15, ரெண்டாவது திருமணமும் 15. தன்னோட வயசுல பாதி வயசு உள்ள சின்ன பொண்ணை காதலிக்கிறங்கிற பேர்ல, கல்யாணம் பண்ணிக்கிறங்கிற பேர்ல சின்ன பொண்ணை ஏமாத்தி மேரேஜ் பண்ணியிருக்காரு ராமதாஸ். ரெண்டு பேரையும் அவங்களுக்கு 15 வயசு இருக்கும் போதே திருமணம் பண்ணியிருக்காரு. திருமணமே 15 வயசுல பண்ணியிருக்காரு அப்படின்னா அவங்களோட காதல் காலங்கள், கடிதங்கள் பறந்த கதையெல்லாம் எத்தனை வயசுல இருந்து ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம கற்பனை கூட பண்ணிக்க முடியல. ஒரு இந்த பால் வண்ணம், பால் வாசம் மாறாத குழந்தை அப்படிம்பாங்க பாத்தீங்களா, 10 வயசு, 12 வயசு, 15 வயசு எல்லாம் என்னங்க இருக்கு. ராமதாஸோட முதல் திருமணம் வந்து ராமதாஸ் சரஸ்வதிக்கு 15 வயசுல ஆகுதுன்னா அந்த காலத்துல அது சகஜம். அவருக்கும் அப்ப 22 வயசு, வயசு கோளாறுல ஏதோ பண்ணிக்கிட்டாங்க, முடிஞ்சிருச்சு அப்படின்னாலும் கூட அதுக்கடுத்து 10 வருஷம் கழிச்சு தன்னோட 35 வயசுல 15 வயசு பொண்ணு திருமணம் பண்றாரு அப்படின்னா அவரோட யோகியதை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். இப்ப இதெல்லாம் நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, அடுத்து கவனிங்க, 75ல ரெண்டாவது திருமணம் நடக்குது. தன்னோட 3 குழந்தைகள் பிறந்த பிறகு 15 வயசு குழந்தைய திருமணம் பண்றாரு. அதுக்கப்புறம் 80ல வன்னியர் சங்கம் தொடங்கப்படுது. அது அவர் ஏதோ புது சிந்தனையில தன் கன நேரத்துல சிந்தனை உதிச்சு வன்னியர் சங்கத்தை ஆரம்பிக்கல. ஏற்கனவே பல அமைப்புகள், கிட்டத்தட்ட நூத்துக்கணக்கான அமைப்புங்கிற மாதிரி பல்வேறு பேர்கள்ல பல அமைப்புகள் வந்து வன்னியர்கள் நடத்திட்டு இருந்தாங்க. அதெல்லாம் தனித்தனியா இருந்தா நமக்கு பலம் இல்லை அப்படின்னு எதை எதையோ பேசி பிரெயின் வாஷ் பண்ணி அவங்களையெல்லாம் ஒரு கூட்டு தலைமையா மாத்தணும் அப்படின்னு மொத்த பேர் ஒன்னா சேர்ந்து ஒரே பேர்ல நாம இருப்போம், இயங்குவோம், அதுதான் பலம்னு வன்னியர் சங்கம் வந்து அனைவராலும் ஆலோசிக்கப்பட்டு அனைவரும் கலந்தாலோசித்து முடிவு பண்ணி ஒரு கூட்டு முயற்சியா 1980ல வன்னியர் சங்கம் வந்து தொடங்கப்படுது. 80ல வன்னியர் சங்கம் தொடங்கப்படுது. 84ல ராமதாஸோட முதல் மகளுக்கு கல்யாணம் நடக்குது. அந்த 84ல முதல் மகளுக்கு திருமணம் நடக்கும் போதுதான் 17 வயசு அவங்களுக்கு, ஸ்ரீகாந்திக்கு. அந்த 17 வயசுல திருமணம் பண்ணி தான் என்ன பதவியில இருக்கோம், தான் யாருங்கிறத அடையாளப்படுத்திக்கும் போது பத்திரிகையில தான் தலைவரானார் ராமதாஸ்ன்னு தொடர்ச்சியா CN Ramamurthy அவர்கள் குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்கார். வன்னியர் சங்கத்துக்கும் அவருக்கும் சம்பந்தமே இல்லை, நாங்கெல்லாம் சேர்ந்துதான் வன்னியர் சங்கத்தை உருவாக்கணும், அப்ப அதுக்கு தலைவரா ச. சுப்பிரமணியம் இருந்தாரு, பொதுச் செயலாளரா தான் இருந்த, அதாவது CN Ramamurthy இருந்தாரு. பத்திரிகையில என்ன பேர் போறதுன்றத பேருக்கு பின்னாடி போட்டுக்கிறதுக்காக எங்களுக்கு எல்லாம் தெரியாமையே அவர் பத்திரிகையில எங்களுக்கு கொடுக்காத மற்ற பத்திரிகைகள்ல அவர் வன்னியர் சங்க தலைவர் அப்படின்னு அவரே தலைவராயிட்டார் அப்படின்னு CN Ramamurthy பல இடங்கள்ல பதிவு பண்ணியிருக்கார். அப்போ 80ல வன்னியர் சங்கம் கூட்டா உருவாகுது, 84ல அவர் திருமணம், அவர் மகளுக்கு திருமணம் நடக்குது. ஏன் 84ல 17 வயசுல அவருக்கு திருமணம், அவங்க பொண்ணுக்கு அவருக்கு திருமணம் பண்ணி வைக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? 84 அவரோ படிச்ச மருத்துவர், 2 திருமணம் பண்ணிட்டார். அப்படி இருந்தும் தன்னோட மகளுக்கு 17 வயசுல திருமணம் பண்ணி வைக்க வேண்டிய தேவை எங்க இருக்கு அப்படின்னா, இவரை மாதிரியாவே சமூகம் இருக்கும் அப்படின்னு ஒருவேளை அவர் நினைச்சிருக்கலாம். நாம 2 பெண்களை வந்து 15 வயசு 15 வயசு பெண்களையே நாம ஏமாத்தி இந்த மாதிரி திருமணம் பண்ணியிருக்கோம், ஆக நம்ம பெண்ணும் அந்த மாதிரி ஏதாவது திருமணம் பண்ணிடுறோமோ அப்படிங்கிற சந்தேகம் ஒருவேளை அவருக்கு ஏற்பட்டு அதன் காரணமா இவரை மாதிரி சமூகம் இருக்கும்னு அவர் நினைச்சதன் காரணமா 17 வயசுல ஒரு மேஜர் ஆகாத பெண்மணியை அவரு சின்ன வயசுல இப்போ பெண்களை திருமணம் பண்ணிக்கிட்டாருங்கிறத கூட நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனா அவர் மகளுக்கு ஒரு படிச்ச டாக்டரு இன்னைக்கு வந்து 23 வயசுக்கு மேலதான் பெண்ணுக்கு உடல் உறுப்புகள் வளர்ச்சி அடையும், பெண்கள் குழந்தை பெற்றுக்கிறதுக்கான அந்த மெச்சூரிட்டி வரும் அப்படின்லாம் வாய்கிலேயே பேசுற ராமதாஸ் அவரோட மகளுக்கு 17 வயசுல திருமணம் செஞ்சு வச்சிருக்காரு அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அப்போ 84ல ஸ்ரீகாந்திக்கு திருமணம் நடக்குது. அதுக்கப்புறம் 87ல தான் வன்னியர் சங்கத்தோட இன்னைக்கு பேசு பொருளா இருக்கிற சாலை மறியல் போராட்டம். 87ல சாலை மறியல் போராட்டம் ஆகுது. அன்னைக்கு டாக்டராகவும் வயது முதிர்ந்த 50 வயதை கடந்த ஒரு ஆளாகவும் இருந்த, ஒரு 50 வயதை தொட்ட ஆளாகவும் இருந்த ராமதாஸ் வந்து அப்போ ஒரு பெரிய ஒரு தலைவர் மாதிரி தன்னை தானே உருவாக்கிக்கிறார். 87க்கு அப்புறம் சாலை மறியலுக்கு அப்புறம் அவர் ஒற்றை தலைமையா உருவாகிறாரு. 87ல சாலை மறியல் முடியுது. 88லே பாமக உருவாகுது. 91ல அன்புமணிக்கு திருமணம் நடக்குது. அன்புமணிக்கு திருமணமும் ராமதாஸ் எப்படி பண்ணிக்கிட்டாரோ அதேபடி அன்புமணி படிக்கும் போதே 4வது வருஷம் படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே 91லே அன்புமணிக்கு திருமணத்தை பண்ணி முடிச்சிடுறார். இதற்கிடையில 70ல பிறந்த கவிதா, அன்புமணியோட தங்கச்சி கவிதாவுக்கு 93ல திருமணம் நடக்குது. 91 அன்புமணி மேரேஜ், 93 கவிதாவோட மேரேஜ். அதுக்கடுத்து 98ல பாமகவோட முதல் எம்எல்ஏ வந்து கிடைக்கிறாங்க. 98ல பாமகவோட முதல் எம்எல்ஏ கிடைக்குது. தொடர்ச்சியாக அரசியல் பண்றாங்க. கொஞ்சம் அவங்களுக்கு அவங்களோட பலம் கூடுது. 2004ல திமுகவோட போட்டுக்கிட்ட கூட்டணி ஒப்பந்தத்தின்படி டெல்லியில காங்கிரஸோட அமைச்சரவையில ஒன்றிய அமைச்சர் ஆகிறாரு அன்புமணி 35 வயசுல. அதுக்கு முன்னாடி நாங்க முதல் ஒன்றிய அமைச்சர் தலித் எழில்மலை, நாங்க ஒரு தலித்து கொடுத்தோம், இவங்களுக்கு கொடுத்தோம், அவங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி உருட்டுவாங்க. அந்த உருட்டுல ஒரு உண்மை என்ன அப்படின்னா, அப்போதைக்கு 35 வயசு அன்புமணிக்கு ஆகலை.
35 வயசு தான் ஒன்றிய அமைச்சர் ஆகிறதுக்கான தகுதியில ஒரு மிக முக்கியமான ஒரு தகுதி. அப்போ தன்னோட மகனுக்கு 35 வயசு ஆகட்டும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்த ராமதாஸ் தன் மகனுக்கு 35 வயது ஆன உடனே 2004 ஒன்றிய அமைச்சர் ஆக்கிறார். 2004ல இருந்து 2009 வரைக்கும் 5 ஆண்டுகள் வந்து அவங்க கிட்ட கட்டற்ற அதிகாரம் இருக்கு. தங்களோட அதிகாரத்தை பயன்படுத்தி தங்களோட கட்சியை வளப்படுத்திக்கிறது, தங்களுக்கு எதிரான எதிர்குரல்களை நசுக்கிறது, பிற வன்னிய சங்கங்களை, வன்னிய அமைப்புகளை, குட்டி குட்டி அமைப்புகளை எல்லாம் ஒடுக்குறது, அடிக்கிறது அப்படின்னு ஏகப்பட்ட ரவுடிசங்களை பண்ணி தன்னை ஐயாவாவும் தன்னோட மகனை சின்ன ஐயாவாவும் வளர்த்தெடுத்தாப்புல ராமதாஸ். அதற்கு இடையில 2009 வரைக்கும் முடியுதா? 2009 ஈழப்போர், ஆட்சி மீது அதிருப்தி, திமுக மீது அதிருப்தி இப்படின்னு பல்வேறு அரசியல் சூழல்கள் நிகழ 2009 நாடாளுமன்ற தேர்தலில் அன்புமணி போட்டியிடலை. போட்டியிடாம இங்க அன்புமணிய தலைவரா மாத்தணும், மக்கள் மத்தியில பிரபலப்படுத்தணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க பாட்டாளி மக்கள் கட்சியும் ராமதாசும். ஏன் அப்படின்னா அது வரைக்குமோ 2009 வரைக்குமோ அன்புமணி யார் அப்படிங்கிறத தமிழ்நாட்டு மக்களுக்கோ இல்ல வன்னியர் சமூகத்துக்கோ கூட தெரியாது. ஏன்னா படிச்சுட்டு இருந்து கட்சியில உறுப்பினராக கூட ஆகாத ஒருத்தரை நேரடியா எடுத்துட்டு போய் ஒன்றிய அமைச்சரா மாத்தி விட்டாப்ல ராமதாஸ். இங்க யார் என்ன, ஏன்னா உறுப்பினரே கிடையாது, கட்சியில உறுப்பினரே இல்லாம அனுபவம் இல்லாம வேற யாரையாவது உறுப்பினர் ஆக்குவாரா? அப்படி உறுப்பினர் கூட இல்லாத அரசியலே தெரியாததுனாலதான் அன்புமணியால அந்த பதவியை முழுசா முடிக்க முடியாம தனக்கு ஒண்ணுமே தெரியல, தான் ஒரு அன்புமணி ஒரு தத்தி, அது அன்புமணி ஒரு தற்குறி அப்படின்னு ராமதாஸை இப்ப குற்றச்சாட்டை வைக்கிறார். 2.5 வருஷத்துல தன்னால பதவியை தொடர முடியலன்னு திரும்ப வந்து எங்கிட்ட கெஞ்சனா, நான் இங்கிருந்து ஆலோசனை சொல்றேன் போடா மகனே அப்படின்னு சொல்லி சொன்னேன் அப்படின்னா இப்ப சொல்றாரு. இப்படி அன்புமணியை தீவிரமா முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து ஒரு முகமா வளர்த்தெடுக்க முயற்சி பண்ணாரு. 2009ல இருந்து அதுக்கான வேலைகளை தமிழ்நாட்டை ஒரு தலைவரா வளர்த்தெடுக்கணுங்கிற வேலையில விளம்பரப்படுத்துறது, பசுமை தாயகத்தின் மூலமா மரம் நடுறது, இப்படிங்கிற வேலையில அன்புமணியை தீவிரமா விளம்பரப்படுத்த போனாங்க. 2009க்கு பிறகு அன்புமணியை தீவிரமா விளம்பரப்படுத்த அரசியல்ல இருந்ததுனால அதுக்கப்புறம் அதற்கு பிறகான 2009க்கு பிறகான எந்த தேர்தலையுமே அன்புமணியை முன்னிறுத்த ஆரம்பிச்சதுல இருந்து எந்த தேர்தலுமே பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பெரிய அங்கீகாரங்களையோ வெற்றிகளையோ பெறல. இதற்கிடையில தான் 87ல சாலை மறியல் போராட்டம் அப்படி அப்ப ஸ்டார்ட் பண்ணி ரேஸ் பண்ணி விட்ட வண்டி அப்படி அந்த ரேஸ்லயே ஓரளவுக்கு 2009 வரைக்கும் ஓடி வந்துருச்சு, 2004 வரைக்கும். அதுக்கப்புறம் அந்த பதவியை அனுபவிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அரசியல் பண்ண எந்த காரணமும் இல்லாததன் காரணமா தான், தங்களை பெருசா வளர்த்தெடுக்க காரணங்களோ சூழலோ இல்லாத காரணத்தினால 2012ல என்ன பண்றார் ராமதாஸ், தலித் அல்லாத கூட்டமைப்பு அப்படிங்கிற ஒரு வரலாற்று பிழைய ஆரம்பிக்கிறார்.
பார்ப்பனர் அல்லாத இயக்கம் கண்ட தமிழ் மண்ணுல, ஆதிக்கத்தை எதிர்த்த தமிழ் மண்ணுல ஒடுக்கப்பட்ட மக்களை ஓரங்கட்டி SC ST பட்டியலில் இருக்கிற நூத்துக்கணக்கான சமூகங்களை தவிர்த்த ஒரு கூட்டமைப்பை நாங்க உருவாக்குறோம் அப்படின்னு ராமதாஸ் மிக மோசமான அரசியல் முன்னெடுப்பு எடுக்கிறாரு. அப்பதான் நாடக காதல்ங்கிற வார்த்தையை அறிமுகப்படுத்துறாரு. காதலும் நாடக காதலு ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிரான அரசியல்னு தீவிரமா முன்னெடுத்து அதன் மூலமா தன் கட்சிக்கு தன் ஜாதிக்காரங்களோட ஆதரவை அதிகப்படுத்திக்கிறாரு ராமதாஸ். இங்கதான் மிக முக்கியமான புள்ளி, நாம ஏன் ராமதாஸோட தனிப்பட்ட வாழ்க்கைய கேள்வி எழுப்பணும் அப்படிங்கிறதுக்கான மிக முக்கிய புள்ளி. நாம சொன்ன ராமதாஸ் பிறப்பிலிருந்து 2012 வரைக்குமான வாழ்க்கை, ராமதாஸோட அரசியல் வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கை, அதுல நம்ம அரசியல் ரீதியா எந்த குற்றச்சாட்டுகளை வேணா வைக்கலாம். 2012க்கு முன்ன வரைக்கும் ராமதாஸோட தனிப்பட்ட வாழ்க்கையை கேள்வி எழுப்புற எந்த தேவையும் நமக்கு எழல. ஆனா ஒட்டுமொத்தமா ராமதாஸோட தனிப்பட்ட வாழ்க்கையை கேள்வி எழுப்புற வேண்டியதுக்கான தர்க்க ரீதியான காரணமோ ஒரு அறம் சார்ந்த காரணமோ எங்க நமக்கு கிடைக்குது அப்படின்னா 2012ல. 2012ல இயற்கையான உணர்வான காதலையும் நாடக காதலுங்கிற வார்த்தையை கொண்டு கொச்சைப்படுத்தினது மட்டும் இல்லாம அதன் அடிப்படையில சமூகங்கள்ல மோதல் ஏற்படுத்துறதும், சாதி வெறியை உண்டாக்குறதும், சாதி கலவரங்களை உண்டாக்குறதும், சாதி வெறி கொலைகளுக்கு காரணமா அமையிறதும், ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுக்கிறதுக்கான அடிப்படையான காரணியா இந்த ஜாதியும் காதலுங்கிற ஒரு விடயமும் இருக்கிறதுனால, நான் சத்திரியன்னு ஓன்னு உட்காந்து முக்குவேன்னு ராமதாஸ் பேசினதுனால ராமதாஸோட சாதிய கேள்வி எழுப்புறோம். தலித் அல்லாத கூட்டமைப்பு நாடக காதலுங்கிறதுனால ராமதாஸோட அத்தனை பிறப்பிலிருந்து இன்று வரைக்குமான ராமதாஸோட தனிப்பட்ட வாழ்க்கையை நம்ம கேள்வி எழுப்புறோம். இது எந்த புரிதலுமே இல்லாத நபர்கள் வந்து பொதுவெளியில வந்து நான் பெரிய முற்போக்கு, நான் அப்படி பேசுவேன் இப்படி பேசுவேன்னு சொல்லிட்டு ராமதாஸோட தனிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் எனக்கு எதுக்கு, நான் அரசியலா கேள்வி எழுப்புவேன், தர்க்க ரீதியா வாதங்களை வைப்பேன், பொலிட்டிக்கலா கார்னர் பண்ணுவேன், ஆனா நான் தனிப்பட்ட ரீதியில பேச மாட்டேன் அப்படின்ன்ற அந்த முலாம் பூசுற வேலையும் ராமதாஸோட ஆதரவாளர்கள் எங்க ஐயாக்கு பல்லு இருந்துச்சு பக்கோடா சாப்பிட்டாருனாக்கா பக்கோடா சாப்பிட இங்க இங்க அதே இங்க பல்லு இருந்து பக்கோடா சாப்பிட்றவங்க எல்லாம் நாடக காதல் சொன்னாரே உங்க ஐயா, அதுக்கு என்ன பதில் சொல்வீங்க நீங்க? நீ எது பண்ணாலும் அது நியாயம், அடுத்தவன் பண்ணா அது அநியாயமா? 15 வயசு பொண்ணு நானே முன்னிருந்து திருமணம் பண்ணிக்கிட்டேன் என் திருமணத்தை அப்படின்னு அயோக்கியத்தனம் பண்ண ராமதாஸ் செஞ்சது நியாயம் அப்படின்னா அதுக்கு வார்த்தைகளை புதுசு புதுசா கொடுக்க முடியும்னா ஒரு இளைஞன் இன்னைக்கு எல்லா ஒரு மெச்சூரிட்டி வந்த பிறகும் அவன் பொருளாதாரத்துல அவன் சொந்த காலில் அவன் நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்பட்ட பிறகும் இன்னைக்கு கவின் கேஸை பாருங்க. நம்ம இத்தனை வாய்ப்புகள் அமைஞ்சும் இந்த மாதிரியான இளைஞர்கள் மெச்சூரிட்டியோட தங்க வாழ்க்கை குறித்த முடிவு எடுத்தாலும் அதை நாடக காதல்னு இன்னிய வரைக்கும் பொதுவெளியில பேசுறதுக்கான அடிப்படையை அஸ்திவாரத்தை பேஸ்மெண்ட்டை போட்டு கொடுத்தது யாருன்னா ராமதாஸ் தான். நன் அதர் தேன் ராமதாஸ். அவரை தவிர வேற யாரும் இல்லை. இங்க ஆரம்பிக்கப்படுற அத்தனை சாதி சங்கங்களுக்கும் அத்தனை ஜாதி அரசியலுக்கும் விதை யார் போட்டது அப்படின்னா, ரோல் மாடல் யாருன்னா அது ராமதாஸ் மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. இன்னைக்கு ஏன் கலைஞரை நம்ம உதாரணம் எடுத்துக்கங்களேன். கலைஞருக்கு 3 மனைவி 4 மனைவி, அவங்க குடும்பம் ஒரு ஊரே அவங்க குடும்பம் இருக்கு, எத்தனை பொண்டாட்டி கட்டினாரு கலைஞர்னு. இப்ப கூட ராமதாஸ் ஆதரவாளர்கள் பாமக காரங்க கலைஞரை கேலியும் கிண்டலும் பண்றதை நம்ம பார்க்கிறோம். வெளிப்படையா எனக்கு மனைவி இதை நான் எனக்கு மனைவி இவங்க தான், என்னோட வாரிசு இவங்க தான் அறிவிச்சுக்கிட்ட ஒரு நபரை நம்ம கொச்சைப்படுத்திக்கிட்டு இருக்கோம். அந்த அந்த காதல் வாழ்க்கையை பத்தியோ திருமண வாழ்க்கையை வச்சோ அரசியல் செய்யாத ஒரு நபரான கலைஞரை நாம கொச்சைப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா ஜாதியை வச்சு மட்டுமோ அடுத்தவன் பெட்ரூமை வச்சு மட்டுமோ அரசியல் பண்ணி பொழப்பு பண்ணி சோறு தின்ன ராமதாச புனித பிம்பத்துல கொண்டு போய் சேர்க்கறதுக்கான காரணம் என்ன? நம்ம ஜாதி, அந்த ஜாதிங்கிற மனநோயும் ஜாதி வெறியும் தாண்டி அதுல வேற என்ன காரணத்தை நம்ம பார்க்க முடியும் சொல்லுங்க? 2 தடவை பண்ணதும் 15 வயசு சின்ன பிள்ளைகளை, குழந்தைகளை திருமணம், குழந்தை திருமணத்தை பண்ண ராமதாஸ் முதல் திருமணத்தை கூட நம்ம ஒரு வகையில தள்ள பண்ணிடலாம், அந்த காலம் வயசு கோளாறு அப்பன்னு. 10 வருஷம் கழிச்சு மறுபடியும் 15 வயசு பொண்ணை திருமணம் பண்ணிருக்கார் ராமதாஸ்னா எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அப்பேற்பட்ட அயோக்கியத்தனத்தையும் பண்ணிட்டு அதவே மூலதனமா வச்சு அரசியல் பண்றாருன்னா இவங்க 87 போராட்டம் 2004க்கு அப்புறம் தாங்கல, அந்த மக்கள் கிட்ட பெருசா எடுபடல. அதுக்கப்புறம் ஒருவேளை ராமதாஸ் அரசியலா முன்னெடுத்திருக்கணும் அப்படின்னா 87 காலகட்டத்திலேயே வன்னியர் மக்களோட கோரிக்கையா இருந்த ஒன்றியத்துல 2% இடஒதுக்கீடு, மாநிலத்துல 20% இடஒதுக்கீடும் ஒன்றியத்துல 2% இடஒதுக்கீடும் தான் சேர்ந்தாப்புலதான் அந்த சாலை மறியல் போராட்டம் நடக்குது. ஆனா அதுக்கு அடுத்து தன்னோட மகன், தன்னோட குடும்பம், தனக்கான சொத்துன்னு அரசியல் பண்ண ஆரம்பிச்ச ராமதாஸ் அந்த இடஒதுக்கீடு பத்தியான எந்த பேச்சையும் பேசாம 2009 வரைக்கும் ஆட்சி அதிகாரம் வன்முறை கட்ட பஞ்சாயத்து பணம் பதவின்னு கொளுத்து போய் சுத்திட்டு அதுக்கப்புறம் தனக்கு அரசியல் பண்ண எதுவுமே இல்லைன்றதுனால மறுபடியும் அந்த 2% இடஒதுக்கீடை ஒன்றிய அரசை எதிர்த்து நம்ம போராட்டம் பண்ண வேண்டி இருக்கும், அது இங்க பெருசா எடுபடாது, பிசுபிசுத்து போயிடும் அப்படிங்கிற காரணத்தினால நம்ம வீரியமா நம்ம பக்கம் நம்ம ஜாதிக்காரங்களை இணைக்கணுங்கிறதுனால நாடக காதலுங்கிற அயோக்கியத்தனத்தை பண்ண அயோக்கியம்தான் ராமதாஸ். வேற எதுவுமே நம்ம சொல்லலாம். இன்னைக்கு நம்ம வலுவா ரொம்ப தீவிரமா அத்தனை எதிர்ப்புகளையும் தாண்டியும் ராமதாஸை இந்த விஷயத்துல கேள்வி கேட்க வேண்டிய தேவை, அதுக்கான அடிப்படை கோர் எங்க இருக்கு அப்படின்னா அது அந்த 2012 அரசியல் தான். CN Ramamurthy அவர்கள் ராமதாஸோட இந்த மாதிரியான தனிப்பட்ட வாழ்க்கையை பேச வேண்டிய தேவையும் அங்கதான், அந்த புள்ளியில தான் எழுது. வேற என்ன காரணம் இருக்கும்? இனி தனிப்பட்ட வாழ்க்கை, ராமதாஸோட வாழ்க்கைய காலமான காலத்துல 87 வயசுல பேசி நமக்கு என்ன ஆக போகுது?
நீ அதை வச்சு பொழப்பு நடத்தினியே, அப்ப நீ யோகியனா அப்படிங்கிற கேள்வியில தான் நம்ம ராமதாஸ அந்த புள்ளியில தான் கேள்வி எழுப்ப வேண்டியதா இருக்கு. இதை தாண்டி சுசீலா தாண்டி பெரிய பட்டியல்களே எங்க வாட்ஸ்அப் குரூப்ல பறந்துகிட்டு இருக்கு. ராமதாஸ்க்கு இது மட்டும் இல்ல, சரஸ்வதி மட்டும் இல்ல, சுசீலா மட்டும் இல்ல, இன்னும் பல பேர் லிஸ்ட்ல 7ல இருந்து 15 பேர் வரைக்கும் லிஸ்ட்ல இருக்கு. அந்த பேரெல்லாம் நம்ம வெளியே இப்போ அது இருக்கிறவங்களை ஏதாவது கொச்சைப்படுத்தலாம், இல்ல நம்ம அது இன்னும் உறுதிப்படுத்தாம நம்ம அதை பொதுவெளியில சொல்லக்கூடாதுங்கிற காரணத்தினால நம்ம தவிர்க்கிறோம். அதனால அதை கடந்து போக முயற்சி பண்றோம். இந்த வருடங்களை முழுமையா முடிச்சணுன்றதுக்காக சொல்றேன். 2012-13 காலகட்டத்துல தலித் அல்லாத கூட்டமைப்பு பண்றாப்புல. அதுக்கப்புறம் தீவிரமா அன்புமணி விளம்பரப்படுத்தப்படுறாரு. அந்த விளம்பரத்தோட விளம்பரமா நம்ம போய் நம்மளோட நிலைமை என்னன்னு சோதிச்சு பார்த்துக்கிறதுக்காக 2016 தனித்தே நாங்க பாட்டாளி மக்கள் கட்சி முதலமைச்சர் வேட்பாளரா அன்புமணியை முன்னிறுத்துறோம் அப்படின்னு மாற்றம் ஏமாற்றம் அன்புமணி அப்படின்னு பிரச்சாரம் பண்ணாங்க. அது பயங்கரமா ஊத்தோ ஊத்துன்னு ஊத்திட்டு ரெண்டாவது இடம் மூணாவது இடம் கூட வராத நிலைமைக்கு அவங்களோட பலம் என்ன அப்படிங்கிறத நிரூபிச்சிச்சு. நாங்க கூட்டணியே வைக்க மாட்டோம், பெற்ற தாயை புணர்ந்தது போல வாய் வாய் இருக்கே, அது வாயா காவாயா தெரியல. பெற்ற தாயை புணர்ந்தது போல திராவிட கட்சிகளோட கூட்டணி வச்சா நான் கார் உள்ளவரை கடல் உள்ளவரை கருமேகம் உள்ளவரை அப்படின்லாம் வசனத்தை பேசிட்டு அன்புமணி ஓபிஎஸ்சியும் இபிஎஸ்சியும் டயர் நக்கின்னு பேசிட்டு அத்தனத்தையும் கூச்ச நாச்சம் விட்டு மூஞ்ச எங்க கொண்டு போய் வச்சுப்பீங்கன்னு காரி துப்புற அளவுக்கான நடவடிக்கையா மறுபடியும் பொட்டி வாங்கிட்டு அதிமுக கிட்ட போய் கூட்டணி வச்சாங்க. அப்பா மகன் ரெண்டு பேரும் சேர்ந்து. இவ்வளவு தரங்கட்ட அரசியல் தான் இவங்களோடது. தாங்க பேசு பொருளை ஆவறதுக்காக, தங்களை முன்னிறுத்திக்கிறதுக்காக, பேரம் பேசுறதுக்காக, பணம் சம்பாதிக்கிறதுக்காக அடுத்தவங்க படுக்கை அறையிலிருந்து மற்ற எந்த விஷயத்தை வேணா தங்களோட அரசியலா முன்வைக்கக்கூடிய ஒரு மனநிலை கொண்டவர் தான் ராமதாஸ். அதுக்கு சற்றும் சளைக்காத நபராகத்தான் அன்புமணியும் ஓபிஎஸ்சியும் இபிஎஸ்சியும் விமர்சனம் பண்ணி அங்கேயே போய் காலில் விழுந்து இன்னைக்கு பாஜக காலே தனக்கான கோவில் சொர்க்கம் அப்படிங்கிற நபரா மாறி போய் நிற்கிறாரு அன்புமணி ராமதாஸ். அதாவது இனியும் யாராவது அவங்க அது அவங்களோட தனிப்பட்ட விஷயம், அதை நம்ம பேசு பொருளாக்க வேண்டியதில்லை, அதை விவாதம் பண்ண வேண்டிய தேவையில்லை அப்படின்னு எவனாவது சொன்னா அப்படின்னா அவங்களுக்கு இந்த விஷயங்களை பதிலாக கொடுங்க. பிறகு அன்புமணி தரப்பு சுசீலா அவர்களை ஆயா டோக்கன் போடுற ஆயா அப்படின்லாம் சொல்றாங்க. அந்த டோக்கன் போடுற ஆயா பின்னாடி தானே கொய்யா தெரிஞ்சிருக்காரு, நீ குலதெய்வம்னு சொன்னவர் தெரிஞ்சிருக்காரு, உன் யனமான காவல் காத்தர் செக்யூரிட்டி ஆபீசர் தெரிஞ்சிருக்காரு, கல்யாணம் பண்ணியிருக்காரு. டோக்கன் போடுற ஆயாவை போய் கல்யாணம் பண்ணின்னு கேட்க வேண்டியதானே? இத்தனை வருஷமா என் கொய்யா கொய்யான்னு சுத்திட்டு இருந்தீங்களே நீங்க, ஏன் அவங்க புள்ள கிட்ட கேட்கறது தானே? என்னையா டோக்கன் போடுற ஆயாவை போய் உங்க அப்பா கல்யாணம் பண்ணியிருக்காருன்னு கேட்க வேண்டியதானே? ஏன் டோக்கன் போடுற வேலைன்னா அவ்வளோ கேவலமான வேலையா? நீங்களாம் அப்படியே படிச்சு கிழிச்சிட்டு இருக்கீங்களா? குடிச்சிட்டு குடிகார பயலெல்லாம் சுத்திட்டு இருக்கீங்க.
யார் என்ன வேலை செய்யறாங்கிறது முக்கியம் இல்லை. ராமதாசால அவங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி என்ன, அதோட சுசீலா இன்னொருத்தருக்கு திருமணமான பெண்ணாவும் அங்கிருந்து அவங்கள அடிச்சு வன்முறையா இது பண்ணி அவங்கள தனக்கு மறுபடியும் திருமணம் பண்ணியிருக்காருன்னு சிஎன்ஆர் சொல்றாரு. எவ்வளவு அயோக்கிய தன்னத்தை பண்ணிட்டு இன்னைக்கு உட்கார்ந்து ஆயாவைய திருமணம் பண்ணாரு. 15 வயசு பச்சை புள்ளைய திருமணம் பண்ணிட்டு இன்னைக்கு ஆயாவை ஆக்குனதே உங்க கொய்யா தான் அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. அதனால இன்னைக்கு அப்பன் மகன் பிரச்சனைனால உடனே இவங்க மேல அவதூறு பரப்புறது, ஆயாங்கிறது, டோக்கன் போட்டாங்கிறது அதெல்லாம் இல்லை. அவங்க ஒரு பெண், ராமதாசால என்னதான் பணமோ அதிகாரமோ கொடுக்கப்பட்டிருந்தாலும் ராமதாசால வஞ்சிக்கப்பட்டிருக்காங்க, ஏமாத்தப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கான அங்கீகாரம் வந்து அது ராமதாஸ் கொடுத்துருக்கணும். பொது வெளியில ரகசிய 50 ஆண்டுகளுக்கு மேல ரகசியமா வச்சு மெயின்டைன் பண்ண, ரகசியமானா அவங்களுக்கு மட்டும் தெரியும், அவங்க குடும்பத்துக்கு மட்டும் தெரியுற மாதிரியும் அவங்க கட்சிக்கான முக்கிய நிர்வாகிகளுக்கு மட்டும் தெரியுற மாதிரி மெயின்டைன் பண்ணியிருக்காரு. பொது வெளியில பத்திரிகைகள்ல வெளியிடாம அவங்களுக்கான அங்கீகாரத்தை தேடி ஒருவேளை அவங்களே அதை வெளியிட்டு இருந்தாலும் அதை வரவேற்கக்கூடிய விஷயம்தான், அது சரியான விடயமும் தான். அதனால இந்த பொருட்டு தான், இதன் காரணம் கொண்டு தான் ராமதாஸோட தனிப்பட்ட வாழ்க்கையை நம்ம விமர்சிக்கிறதுக்கான வலுவான காரணமா நமக்கு அது அமையுது. மற்றபடி வேற யாரையும் நம்ம விமர்சிக்கணும் அப்படிங்கிறதுக்கான அவசியம் இல்லை. ராமதாஸோட அரசியலே, இந்த சமூகத்தை பால்படுத்துற அரசியலே அந்த புள்ளியிலிருந்து தான் தொடங்குதுங்கிறதுக்கான காரணம் தான் ராமதாஸை நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையை விமர்சிக்கிறதுக்கான காரணமாக அமையுது. தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.